தேச விரோத சக்திகளோடு, தேச விரோத கட்சிகளோடு, யாரோடுங்க? தேச விரோத கட்சிகளோடு பாஜக கூட்டு வைத்திருக்கக்கூடிய ஒரு கேவலமான நிலையை நாம இன்னைக்கு பார்க்கிறோம். ஆதாரங்களோடு, வீடியோ ஆதாரங்களோடு அந்த செய்தி வெளியாகிருக்கிறது. பாஜக தேச விரோத கட்சிகளோடு கைகோர்த்து நிற்கிறது, கூட்டணி வைத்திருக்கிறது, கூட்டு வைத்திருக்கிறது. இன்னைக்கு அசிங்கப்பட்டு அம்பலப்பட்டு ஆதாரங்கள் வெளியானதால் அசிங்கப்பட்டு அம்பலப்பட்டு நிற்கிறது. ஊருக்கே தேசபக்தி பாடம் எடுக்கும் பாஜக. ஆவுன்னா நம்ம மோடியை கேள்வி கேட்டாலே தேசபக்திமாங்க. யாரு மோடியை கேள்வி கேட்பது ஒவ்வொரு இந்தியனுடைய, சாமானிய இந்தியனுடைய உரிமை. ஒரு பிரதமரை கேள்வி கேட்பதற்கான உரிமை இந்திய அரசியலமைப்பு சட்டம் அனைவருக்கும் கொடுத்திருக்கிறது. பிரதமரை கேள்வி கேட்டாலே ஐயோகோ அப்படிம்பாங்க. ஆனால் இவர்கள் பண்ணிருக்கிற வேலை இருக்குல்ல, கேவலத்தோட உச்சம். இன்னொரு பக்கம் அடித்து ஆடிக்கொண்டிருக்கிறார் யாரு? ஸ்டாலின். ஸ்டாலின் ஒரு பக்கம் அடிச்சு ஆடுறாரு, இவங்க ஒரு பக்கம் அம்பலப்பட்டு நிற்கிறார்கள். என்ன நடந்து கொண்டிருக்கிறது? யார் அந்த தேச விரோத கட்சி? பாஜக இந்த வீடியோவுக்கு பதில் சொல்லியே ஆகணும். அதைத்தான் விரிவாக இந்த வீடியோவில் நாம் பேச இருக்கின்றோம். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthilvel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு இன்னைக்கு வீடியோவுக்குள்ள போகலாம். நீங்க வந்து வீடியோக்குள்ள செல்வதற்கு முன்பாக பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்திய ராணுவம் நடத்திய அந்த போர் உள்ளபடியே பயங்கரவாதிகளுக்கு தக்க பதிலடியை, பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கும் என்று நாம் நம்புகிறோம். இனியேனும் பயங்கரவாதிகள் இந்தியாவில் என்ன செய்ய மாட்டாங்க, இந்தியாவினுடைய அமைதியை சீர்குலைப்பதற்கு அவர்கள் நினைக்க மாட்டார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு இந்திய ராணுவம் பயங்கரவாதிகளுக்கு சரியான பதிலடியை கொடுத்திருக்கிறது என்று நாம் நம்புகிறோம். நேற்று அந்த நம்முடைய இராணுவ வீரர்களுக்கு சாலிடாரிட்டி, நம்முடைய தார்மீக ஆதரவை தெரிவிக்கக்கூடிய விதத்துல தேசிய கொடியை ஏந்தி ஸ்டாலின் அவர்கள் நேற்று வந்து என்ன செஞ்சிட்டாரு, பேரணி. நீங்க வந்து டிஜிபி ஆபீஸ்ல இருந்து கிளம்பி வார் மெமோரியல், போர் நினைவு சின்னம் வரை முதலமைச்சரும் நடக்கிறார், அவரோடு அத்தனை பேரும் நடந்தார்கள். இவர்கள் யாரையெல்லாம் தேச விரோதிகள் என்று சொன்னார்களோ அவங்கெல்லாம் தேச பக்தியோடு நேற்று இந்திய தேசிய கொடியை கையில் ஏந்தி அந்த பேரணியில் நடக்கிறார்கள் இந்திய இராணுவத்திற்காக. திமுகவினர் நடந்தார்கள், திராவிடர் கழகம் ஆதரவு தெரிவித்து விட்டது. நீங்க வந்து இஸ்லாமிய சொந்தங்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாரும் மதம் கடந்து, சாதி கடந்து, அரசியல் கடந்து அங்க நின்னாங்க. ஏன் பாஜக நேற்று அந்த பேரணியில கலந்து கொள்ளல? பாஜகவுக்கு தனியா வெத்தலை பாக்கு வச்சு கொடுக்கணுமா? திமுக தன்னுடைய தோழமை கட்சிகளுக்கும் தனித்தனியா அழைப்பு கொடுக்கல, பொதுமக்களுக்கு அழைப்பு கொடுத்தார் முதலமைச்சர், அவ்வளவுதான். பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டார்கள், மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். பாரதிய ஜனதா கட்சி ஏன் பெரும் திரளாக தேசிய கொடி, அங்கே கட்சி கொடி பறந்துச்சா? திமுக கொடியா பறந்துச்சு? இல்ல இல்ல, தேசிய கொடி தானே பறந்துச்சு. ஏன் பாஜகவினர் ராணுவ வீரர்களுக்கு ஆதரவான அந்த பேரணியில் கலந்து கொள்ளவில்லை அப்படிங்கிற கேள்வியை நான் முதல்ல இங்க வச்சுட்டு, ஒரு பக்கம் இவங்க வந்து ஸ்டாலின் ஆகுன்னாங்க, அவர் நேற்று சாலையில் இறங்கி விட்டார், மக்களோடு நின்று விட்டார், மக்கள் மனங்களை வென்று விட்டார். ரைட், இது ஒரு பக்கம். ஸோ நாமும் என்ன செய்யறோம், நம்முடைய ராணுவ வீரர்களுக்கு மீண்டும் ஒரு சல்யூட். ரைட், இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நேற்று போர் முடிவுக்கு வந்திருக்கிறது, மகிழ்ச்சி. ஏன்னா போர் வந்து பயங்கரவாதிகள் நம் மீது நடத்திய தாக்குதலால் நாம் போர் தொடுத்திருக்கிறோம், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆயினும் போர் அப்படிங்கிறது ஏதேனும் ஒரு இடத்துல அந்த போர் ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள், போரினால் மக்கள் பாதிக்கப்படுவாங்க என்று வந்த குரல்கள், இதெல்லாம் இருக்கின்ற பொழுது நேற்று இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் சொல்றார். என்ன சொல்றாரு? pakistan வந்து போரை நிறுத்துறதாக உத்தரவாதம் கொடுத்ததை தொடர்ந்து pakistan கேட்டுக்கொண்டுச்சு. என்ன செய்யுது? பாக் இந்திய pakistan ராணுவ தளபதிகள் மாலை மூன்று முப்பது மணிக்கு தொலைபேசியில் பேசினார்கள். இந்திய நேரப்படி இன்று மாலை, that means நேற்று மாலை ஐந்து மணியிலிருந்து போர் நிறுத்தம் என்று வெளியுறவுத்துறை செயலாளர் மிஸ்ரி தெரிவித்து விட்டார். ரைட், போர் நிறுத்தம், மகிழ்ச்சி, இதையும் நாம் வரவேற்கிறோம். ஆனா இப்ப அந்த முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். தேச விரோத கட்சிகளோடு பாஜக கூட்டு அப்படிங்கிறது இருக்குல்ல, அதுதான் முக்கியமான விஷயம். யார் அந்த தேச விரோத கட்சி, அதை பத்தி நம்ம பேசணும். அதுக்கு முன்பாக இந்த போர்ல நான் சொன்ன மாதிரி சாதி கடந்து, மதம் கடந்து, கட்சிகள் கடந்து, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், திமுக, மதிமுக, விசிக, திக எல்லோரும் india முழுவதும் இருக்கக்கூடிய கட்சிகள் ஒட்டு மொத்தமாக இந்திய அரசுக்கு, இந்திய இராணுவத்திற்கு தங்களுடைய தார்மீக உரிமையை தெரிவித்தார்கள், தெரிவித்தோம். யாரும் இந்த இடத்துல மலிவான மலினமான அரசியலை செய்துவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருந்தோம். ஆனா பாஜக அந்த மலினமான கேடுகட்ட கேவலமான அரசியலை நேற்று பண்ணிடுச்சு. கேவலமாத்திலும் கேவலமான அரசியலை பண்ணுது பாஜக. நேற்று என்ன பண்றாங்க, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கத்துல என்ன போடுறாங்க, மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கின்ற பொழுது அவர் ஏதோ வந்து பயங்கரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்தும் போதெல்லாம் வந்து அதை சகித்து கொண்டு இருந்தது போலவும், அவர் வந்து சமாதானமே பேசிக்கிட்டு இருந்தது போலவும், ஆனா மோடி வந்து அப்படியே எழுந்து அப்படி அடி டம்மு டம்முன்னு அடிச்சு எப்படி பண்ணார் பார்த்தீங்களா மோடி அப்படின்னு நேற்று காங்கிரஸை மட்டம் தட்டிட்டு மோடியை ஸ்கோர் பண்ற மாதிரி ஒரு காணொலியை பாஜகவினுடைய அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கம் வெளியிடுகிறது. இப்ப நான் என்ன கேட்கிறேன், போர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல நீங்க வந்து இதே மாதிரி காங்கிரஸ் ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஐயோ பார்த்தீர்களா காங்கிரஸ, இவர்களா தேசப்பற்றாளர்கள், ஓ தேச விரோதியை இப்படியா பண்ணுவேன்லாம் கேட்பீங்க. அரசியல் இப்பொழுது அரசியல் செய்யலாமா அப்படிலாம் கேட்பீங்க. நேற்று எதுக்கு நீங்க அரசியல் பண்ணீங்க? இப்ப நீங்க அரசியல் பண்ணதனுடைய விளைவு என்னன்னா கேட்க போறேன் அப்படிங்கிற கேள்விக்கு வர்றேன். நீங்க எவ்வளவு கேவலமான மலினமான அரசியலை செய்ததனுடைய விளைவாக நான் சிலதை கேட்கிறேன். நீங்க பாஜக வந்த உடனே வந்து அப்படியே எல்லாத்தையும் அடிச்சு பிச்சுட்டாரு மோடி அப்படிங்கிறீங்கல்ல. மோடி தான் சொன்னார் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய செல்லாதுன்னு அறிவிச்சிட்டேன், இனி காஷ்மீர்ல பயங்கரவாதமே இருக்காதுன்னார். அதன் பிறகுதான் நாம் நம்முடைய இந்திய சகோதரர்களை, நம்முடைய ராணுவ வீரர்களை பயங்கரவாதத்துக்கு பலி கொடுத்தோம். மோடி பொறுப்பேற்பாரா அதற்கு? மோடி பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். பொறு பொறுப்பேற்பாரா மோடி? ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் செல்லாது என்று அறிவித்த போது மோடி என்ன சொன்னார்? இனி பயங்கரவாதமே கிடையாது இந்தியாவில், ஒழிச்சிட்டுச்சு, பயங்கரவாதிகள் ஓடி ஒளிந்து விட்டார்கள், ஒழிச்சுட்டா ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டேனாரு. அதுக்கப்புறம் தான் புல்வாமால வந்து அடிச்சான். நீங்க புல்வாமாவில் அடித்த பிறகும் இதே மாதிரி நீங்க என்ன செஞ்சீங்க? நீங்க இதே மாதிரியான தாக்குதல்கள் இதற்கு முன்பு நடந்த போது இதே மாதிரி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அடிச்சீங்க. சரி, அப்போ என்ன சொன்னீங்க? இதே மோடி என்ன சொன்னார்? பயங்கரவாதிகளுக்கு தக்க பதிலடியும் பாடமும் கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இனி பயங்கரவாதிகள் வரமாட்டார்கள். நீங்க இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட அப்பாவி நம்முடைய சகோதரர்கள், சுற்றுலா பயணிகளை அநியாயமா பயங்கரவாதத்துக்கு பலி கொடுத்தோம். இதுக்கு மோடி பொறுப்பேற்க மாட்டார். நான் என்ன கேட்கிறேன், இவ்வளவு அசகாய சூரர் என்று சொல்லக்கூடிய மோடி அவர்கள் ஏன் இந்த இவ்வளவு பெரிய ஒரு சூழல், இக்கட்டான சூழல், இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட இந்தியர்களை பறிகொடுத்து பலி கொடுத்து ஒட்டுமொத்த இந்தியாவும் கொதித்திருக்கின்ற பொழுது ஏன் பத்திரிகையாளர்களை சந்திக்கவில்லை? பத்திரிகையாளர்களை சந்திச்சு என்ன நடந்துச்சுன்னு ஏன் சொல்லல? சொல்ல மாட்டார். அப்ப காங்கிரஸை பத்தி நீங்க இப்ப இது நீங்க காங்கிரஸை பத்தி பேசுனதுனால, நீங்க இந்த மலினமான அரசியலை செஞ்சதுனால இந்த கேள்வி எல்லாம் வருது. மலிவான அரசியலை நீங்கள் செய்ததனுடைய விளைவு. சமாதானம் பேசினார், சமாதானம் பேசினார். நேற்று வந்து மன்மோகன் சிங் வந்து சர்வதேச நாடுகளோடு, pakistan பிரதமரோடு அன்றைக்கு அவர் இருந்த பொழுது இது அதிபர் பிரதமர் உள்ளிட்டவர்களோடு கைகுலுக்கிய போட்டோவெல்லாம் போட்டு போடுறீங்க. இது எவ்வளவு கேவலமான அரசியல். நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, பாஜக ஆட்சிக்கு வந்தவுடன் மோடிக்கு ஆட்சி ஆட்சி மோடி பிரதமராக பதவியேற்றவுடன் சொல்லாம கொள்ளாம நாட்டு மக்களுக்கு கூட தெரியாம அறிவிக்காம நீங்க நவாஸ் ஷெரீப்ப வீட்டு திருமணத்துக்கு போனீங்களே, மோடி போனாரே, அது என்னது? அதெல்லாம் கேட்கலாம் இல்லையா? இது இதுவா நேரம் அதற்கு? நாலு நாளா Tamil Kelvi யில் இதை பத்தி நான் ஏதாவது பேசியிருப்பேன்? ஏன் பேசல? ஏன்? பயங்கரவாதத்திற்கு எதிரான போர் நடக்கின்ற பொழுது நான் ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது, எந்த இடத்திலும் ஒரு சின்ன விமர்சனம் கூட வைக்கக்கூடாது. ஒட்டுமொத்த தேசமும் ஒருங்கிணைந்து நிற்க வேண்டிய தருணம் இதுன்னு எங்களுக்கு இருக்கிற புரிதல் ஏன் பாஜகவுக்கு இல்லை? அப்ப நீங்க கேவலமான அரசியலை பண்ணுவீங்க. யாரா பதில் கேட்டுட்டான்னா, கேள்வி கேட்டுட்டான்னா, ஐயோ இவன் தேச விரோதி தேச விரோதின்னு கத்த வேண்டியது. என்னது இது?
இதுல என்னன்னா, டொனால்ட் ட்ரம்ப் நேற்று போடுறாரு, அமெரிக்க அதிபர் போடுறாரு, after a long night of talks mediated by the United States. America தான் மத்தியஸ்தம் பண்ணியிருக்குது, இந்தியாவுக்கும் pakistan உக்கும் இடையில அமெரிக்கா மத்தியஸ்தம் பண்ணியிருக்கிறார்கள். I am pleased to announce that India and Pakistan have agreed to a full and immediate ceasefire. இந்தியாவும் pakistan உம் முழுமையான போர் நிறுத்தத்திற்கு ஒத்துக்கொண்டு விட்டார்கள் நான் பேசியதன் விளைவாக. கங்க்ராச்சுலேஷன்ஸ் டு போத் கண்ட்ரிஸ், இரண்டு நாடுகளுக்கும் வாழ்த்துக்கள். On using common sense and great intelligence. அவங்க வந்து ஒரு காமன் சென்ஸோட, ஒரு பொது அறிவோட, நான் புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணிக்கிட்டதுக்கு ரெண்டு பேருக்கும் வாழ்த்து சொல்றேன். Thank you for your attention to this matter. இந்த விவகாரத்திற்கு நீங்கள் உங்கள் கவனத்தை கொடுத்ததற்கு உங்களுக்கு நன்றி என்று யார் சொல்றா? Donald Trump. அமெரிக்காவினுடைய துணை அதிபர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? This is none of our பிசினஸ்னாரு. அமெரிக்க அமெரிக்க துணை அதிபர் சொல்றாரு, இந்தியாவுக்கும் pakistan உக்கும் நடக்கக்கூடிய சண்டையில் எங்களுக்கு எந்த கருத்தும் இல்லை, நாங்க இதுல தலையிட போறதில்லை என்று சொன்னார். ஆனா நேற்று டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாரு? நான் தான் பேசினேன், பேசி மத்தியஸ்தம் பண்ணேங்கிறார். இது குறித்து காங்கிரஸ் கட்சியுடைய பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் அவருடைய எக்ஸ் தளத்தில் ஒன்று பதிவு பண்றாரு. என்ன பதிவு பண்றாரு? இந்தியா மற்றும் pakistan இடையேயான தாக்குதல் நிறுத்தத்தை அமெரிக்கா அறிவித்து இருப்பது வரலாற்றில் இதுவரை இல்லாத ஒன்று. நமக்கும் pakistan உக்கும் சண்டைங்க, போர் நிறுத்தத்தை யார் அறிவிக்கிறா? அமெரிக்கா அறிவிக்கிறது. இது இந்திய வரலாற்றில் இதுவரை இல்லாத ஒன்று. அனைத்து கட்சி கூட்டத்தை உடனே கூட்டி நாட்டின் பாதுகாப்பு குறித்த விவகாரத்தில் அனைத்து கட்சிகளின் கருத்துகளையும் பிரதமர் மோடி கேட்க வேண்டும் அப்படின்னு ஜெயராம் ரமேஷ் நேற்று பதிவிடுகிறார். சரி, நீங்க போற நிறுத்திட்டீங்கன்னு சொன்னீங்க. அதன் பிறகு ஊடகங்கள் என்ன செய்தி வந்துச்சு? pakistan அத்துமீறி தாக்குதல் நடத்துகிறது, அவங்க வந்து கொடுத்த வாக்குறுதியை மீறுகிறார்கள்னு. இந்திய ராணுவ வீரர் ஒருத்தர் உயிரிழந்திருக்கிறார். அவர் பேர் தெரியுமா? முகமது இம்தியாஸ். பேர் என்னங்க? முகமது இம்தியாஸ். இங்க இருக்கிற பாஜக என்ன சொல்றீங்க? பக்கத்து வீட்டு பாயெல்லாம் ஒழிக, பக்கத்து வீட்டு பாயெல்லாம் தேச மாதிரி பேசுறீங்க. ஆனால் இந்திய ராணுவத்திற்காக நேற்று பலியாகி இருக்கக்கூடிய ஒரு ராணுவ வீரன் கூட யார் தான்? இஸ்லாமியன். அப்ப இஸ்லாமியன், ஹிந்து, கிறிஸ்தவன் என்று யாரும் பார்க்கல. நாங்கள் அனைவரும் நம்முடைய இந்தியா என்று பார்க்கிறோம், ஒன்றுபட்டு நிற்கிறோம், நம்ம இந்தியாங்க அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா இங்கே பிரிவினைவாதத்தையும் இங்க வந்து மத பிரிவினைவாதத்தை வைத்து அரசியல் செய்து ஆதாயம் அடைய நினைப்பது யாருன்னு கேட்டீங்கன்னா பாஜகவினர். நீங்க தான் இங்க மதத்தை கொண்டு வந்து சொருகிறீங்க. இந்த இந்த ஒட்டுமொத்த இதுக்கும் லீட் பண்ணது லீட் பண்ண அதிகாரி ஒரு இஸ்லாமியர் என்று செய்திகள் வருகிறது. யார் அந்த தேச விரோதமாக பேசிய கட்சி யார், யாரோடு பாஜக கூட்டணி வைத்திருக்கிறதுங்கிறது நான் பேசுறேன். ஒரே ஒரு கருத்தை சொல்லிட்டு அதுக்குள்ள வந்துடுறேன். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்காக இதை சொல்லிட்டு அதுக்குள்ள வர்றேன். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
இவங்க இவ்வளவு கேட்கிறாங்க. இன்றைக்கு இணையம் முழுக்க இந்திரா காந்தி அமெரிக்காவிற்கு சென்று, எங்க அமெரிக்காவில் நேரடியாக போய் அமெரிக்க அரசை பார்த்து சொல்கிறார், எங்கள் நாட்டின் உள் விவகாரங்களில் தலையிடுவதற்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, உங்களை அனுமதிக்க முடியாதுன்ட்டார். எங்க அமெரிக்கால போய். பாகிஸ்தானுடனான போர் வந்த போது சீனா ஒரு பக்கம் மிரட்டுச்சு, அமெரிக்கா ஒரு பக்கம் ஒன்று சொல்லிச்சு, அத்தனையும் தூக்கி தூர போட்டுட்டு அன்றைக்கு இந்திரா காந்தி pakistan உள்ள புகுந்து அடிச்சு pakistan ராணுவம் சரணடைந்தது. இந்திய ராணுவத்திடம் pakistan சரணடைந்தது. பங்களாதேஷ் என்ற ஒரு தனி நாடு பிறந்தது. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு நிறைய அங்கங்கே சண்டை நடந்திருக்கு, குட்டி குட்டியா போர் நடந்திருக்கு, இவங்களுக்கு அவங்களுக்கு நாடுகளுக்கு இடையே சண்டை நடந்திருக்கு. சண்டை நிக்காம தொடரும், ரெண்டு பேரும் ஒரு கட்டத்துல முடிவுக்கு வருவாங்க, ரெண்டு பேரும் போரை நிறுத்தியிருக்காங்க, அந்த மாதிரி நடந்திருக்கு. ஆனால் ஒரு நாடு இன்னொரு நாட்டுடன் போர் தொடுத்து வெற்றி பெற்றிருக்கிறது என்று சொன்ன இந்திரா காந்தி காலத்துல தான் முதல் முறையாக அது நடந்துச்சு. இந்திரா காந்தி தான் pakistan அடிச்சு பங்களாதேஷை பிரித்து கொடுத்தார். இன்னைக்கு இணையம் முழுக்க அந்த செய்தி தான். அப்ப இது இதெல்லாம் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான பெருமை. இந்திரா காந்தி வந்து அதை வந்து இந்திரா காந்தி அப்போ போய் ஆயுதம் தூக்கிட்டு சண்டை போட்டாருன்னு கேட்கக்கூடாது. இந்திரா காந்திக்கான பெருமை, ரைட். இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? காங்கிரஸ் ஒண்ணுமே செய்யல. இந்த மலினமான அரசியலை, மலிவான அரசியலை இந்த நேரத்தில் செய்ய வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருகிறது? அப்போ உங்களுக்கு தேர்தல் அரசியல் தான் எப்பொழுதுமே பிரதானமாக இருக்கிறதா? சரி, ரைட். இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வந்துருவோம். ராணுவ வீரர்கள் உயிரை பணையம் வச்சு எல்லையில சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. ராணுவ வீரர்கள் உயிரை பணயம் வைத்து எல்லையில் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ராணுவ வீரர்களுக்கு சாலிடாரிட்டியை தெரிவிக்கக்கூடிய விதத்துல, தன்னுடைய ஆதரவை தெரிவிக்கக்கூடிய விதத்துல தமிழ்நாடு முதலமைச்சர் நேற்று தேசிய கொடியை கையில் ஏந்தி சாலைகளில் பயணித்தார். மக்கள் அவரோடு பயணித்தார்கள். ஆனா அஇஅதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் திரு செல்லூர் ராஜு என்ன சொல்றாரு தெரியுமா? ராணுவ வீரர்களை தியாகத்தை கொச்சைப்படுத்துகிறார். ராணுவ வீரர்களின் தியாகத்தை கொச்சைப்படுத்துகிறார். நண்பர்களே, நீங்க அவர் பேசின வீடியோ இருக்குது, அதை தயவு செய்து பாருங்க. ஏன்னா நான் பேசினா அது ஏதோ நான் சொல்றதா நினைப்பீங்க. செல்லூர் ராஜு அவர்கள் பேசிய வீடியோ இருக்கிறது, இந்த வீடியோவை பாருங்க. அதன் பிறகு பாஜகவிற்கு நாக்கப்புடுங்கிற மாதிரி நாலு கேள்வி என்கிட்ட இருக்கு, நான் கேட்கிறேன். அந்த வீடியோ பாருங்க.
இதை விட்டுட்டு இன்னைக்கு என்னமோ ராணுவ வீரர்களுக்கு, ஏன்னா ராணுவ வீரர்கள் என்ன போரில் போய் சண்டையா போட்டாங்க எல்லையில. தொழில்நுட்ப வளர்ச்சி இந்த கருவியெல்லாம் வாங்கி கொடுத்தது மத்திய அரசு, பாராட்ட வேண்டியது பாரத பிரதமர். அதை விட்டு ராணுவ வீரர்களுக்கு பாராட்டு தெரிவிச்சு திமுக என்ன நாடகம் ஆடுறாங்க பாருங்க.
பாத்துட்டீங்களா என்ன சொல்றாரு செல்லூர் ராஜு? ரா அதாவது முதலமைச்சர் வந்து ராணுவ வீரர்களுக்கு ஆதரவுன்னு சொல்லக்கூடாதான், மோடிக்கு ஆதரவுன்னு சொல்லணுமா?
ஏன்னா மோடி தான் ஃபைட் பண்றாராம், ராணுவ வீரர்களா போய் சண்டை போட்டாங்க என்று யார் கேட்கிறா? செல்லூர் ராஜு கேட்கிறார். ராணுவ வீரர்களா போய் எல்லையில் போய் சண்டை போட்டார்கள். ஆமா, ராணுவ வீரர்கள் சண்டை போடாம வேற யார் சார் போட்டா? யார் போட்டா? பாஜக காரங்களா போய் எல்லையில போய் சண்டை போட்டாங்க? நம்முடைய ராணுவ வீரர்கள் நமக்காக சண்டையிட்டார்கள். பாஜக காரனா போய் துப்பாக்கி ஏந்திட்டுனா எல்லையில? பாஜகவிடம் அதிமுகவை அடகு வைத்த காரணத்துக்காக நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்களா? ராணுவ வீரர்களின் தியாகத்தை கொச்சைப்படுத்தி இருக்கிறாரே செல்லூர் ராஜு. பாஜக ஒரே ஒரு கண்டனம் வந்துச்சா? நீங்க சிந்திச்சு பாருங்க. இதே கருத்தை ஒருவேளை திகாவோ திமுகவோ பிசிகாவோ கம்யூனிஸ்ட் கட்சியோ காங்கிரஸோ அல்லது என்னை போன்ற ஊடகவியலாளர்களோ சொல்லி இருந்தால் என்ன நடந்திருக்கும் தெரியுமா? ஏதேனும் நிறுவனத்தில் பணியாற்றினால் அவர்கள் அந்த நிறுவனத்தை விட்டு தூக்கி அடிக்கப்பட்டிருப்பார்கள். ஏதேனும் ஊடகத்தில் இந்த செய்தி வந்திருந்தால் அந்த ஊடகம் முடக்கப்பட்டிருக்கும். ஏதேனும் கட்சியினர் அதை பேசியிருந்தால் அந்த கட்சியினர் கைது செய்யப்பட்டிருப்பார்கள். ஆனா அதிமுக முன்னாள் அமைச்சர் சொன்னதுனால பாஜக நவ துவாரங்களையும் அடைத்துக் கொண்டு அமைதி காக்கிறது. இப்ப நான் என்ன கேட்கிறேன், ராணுவ வீரர்களின் தியாகத்தை கொச்சைப்படுத்துவது தேச விரோதம் என்று பாஜக சொல்லும். எப்பவுமே அப்படித்தானே சொல்லுவீங்க? எஸ், that's right, நானும் சொல்றேன், அது அது உண்மைதான், தேச விரோதம் அப்படி வச்சுப்போம். ஒரு ஒரு லீஸுக்கு கொடுத்த கடை, லீஸுக்கு கொடுத்த கடையை அந்த கடை ஓனர் போய் கேட்கிறாரு. அந்த அம்மா தரமாட்டேங்குது, சண்டை அடிபிடி. அந்த அம்மாவோட வீட்டுக்காரர் ராணுவத்தில் வேலை பார்க்காரு. அதுக்கே அண்ணாமலை என்ன சொன்னாரு? ராணுவ வீரரின் மனைவிக்கே தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை. பேசின வாய் தானே உன் வாய். இன்னைக்கு ராணுவ வீரர்கள் எல்லையில் போய் சண்டை போட்டார்களா என்று உங்களுடைய கூட்டணியைச் சேர்ந்த ஒரு முன்னாள் அமைச்சர் கேட்கிறார். எல்லாரும் வாயில என்னப்பா வெத்தலை பாக்கா, வாயில பிளாஸ்டிக் போட்டு ஒட்டிட்டீங்களா? வாயில ஃபெவிக்கால் போட்டிருக்கா பாஜக காரனுங்களா? ஏன் அதிமுகவை கண்டிக்கல? ஏன் அதிமுகவை தேச விரோத கட்சின்னு சொல்லல? சொல்லு. சீனா இந்தியாவின் மீது இந்தியாவுக்கு எதிராக திரும்பிய போது பேரறிஞர் அண்ணா பண்டிதர் ஜவஹர்லால் நேருவோடு நின்றார். இந்தியா பாகிஸ்தான் போரின் பொழுது இந்தியாவிற்கு பெரும் நிதி திரட்டி கொடுத்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். ஒவ்வொரு இடத்திலும் திமுக இந்தியாவோடு, இந்திய அரசோடு, இந்திய ராணுவத்தோடு நின்றிருக்கிறது. அப்படி நின்ற திமுகவை இவங்க தேச விரோதின்னு பேசுவாங்களாம். நேத்து செல்லூர் ராஜு சொல்லியிருக்கிறாரு, அவ்வளவு பேரும் வாய மூடிட்டு உட்கார்ந்திருக்கான். என்ன அநியாயம் இது? ஏன் இதை யாரும் கேட்கல? அப்ப நான் என்ன கேட்கிறேன், கூட்டணிக்காக எப்படியாவது நாலு சீட்டு ஜெயிக்கணுங்கிற கேவலத்துக்காக ராணுவ வீரர்களை கொச்சைப்படுத்தினாலும் பரவாயில்லை என்று தேச விரோத அரசியல் கட்சியோடு பாஜக கூட்டணி வைத்திருக்கிறதா? அல்லது ராணுவ வீரர்களை இப்படி பேசலாம் தப்பில்லை, அது தேச விரோதம் என்று சொல்ல போகிறதா பாஜக?
இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு பதில் சொல்லணும். இந்த கேவலம், இதெல்லாம் கேவலத்தோட உச்சம். நாலு சீட்டுக்காக பாஜக ராணுவ வீரர்களை கொச்சைப்படுத்துவதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. நாம் இதை கண்டிக்க வேண்டும் என்பதை சொல்லி நான் திருப்பி சொல்றேன். பிரதமர் ஏன் இந்த நிமிடம் வரை ஊடகவியலாளர்களை சந்திக்கவில்லை? பிரதமர் செய்தியாளர்களை சந்திக்க வேண்டும். ஒன்று. ஜெயராம் ரமேஷ் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியினர் எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு பதில் தர வேண்டும். ரெண்டு. அதிமுக முன்னாள் அமைச்சர் ராணுவ வீரர்களின் தியாகத்தை கொச்சைப்படுத்தியதை பாஜக கண்டிக்க வேண்டும். மூன்று. கட்சிகளை கடந்து ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக ஒட்டுமொத்த ராணுவ வீரர்களுக்காக தன்னுடைய ஆதரவை தெரிவிக்க அழைத்த பேரணியில் பாஜக பங்கேற்காததற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். நான்கு. இக்கட்டான சூழலில் ஒன்றுபட்டு தேசம் நிற்கின்ற பொழுது பாஜகவினுடைய ஐடி டீம் பாஜகவினுடைய ட்விட்டர் பக்கத்துல மலினமான அரசியலை செய்ததற்கு நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஐந்து. இந்த ஐந்து விடயங்களையும் பாஜக செய்யலைன்னா நீங்க நீங்க காட்டுற பக்தி போலி தேசபக்தி. நீங்க தேசபக்தர்களே அல்ல பாஜக காரங்க. எல்லையில் நமக்காக சண்டை செய்கிறார்களே ராணுவ வீரர்கள், அவர்கள் தேசபக்தர்கள். இந்த நாட்டினுடைய மக்களுக்காக உணவை உற்பத்தி பண்ணி தராங்களே விவசாயிகள், அவர்கள் தேசபக்தர்கள். பாஜக காரங்க தேசபக்தர்களே இல்லை. இன்னொரு கேள்வி, முக்கியமான கேள்வி. நீங்க வந்து பயங்கரவாத முகாம்களை தாக்கி அழித்திருக்கிறது நம்முடைய ராணுவம், பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். நாட்டு மக்களுக்கு மோடி ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த வேண்டும். என்ன விஷயம் தெரியுமா? நம்முடைய உறவுகளை, நம்முடைய இந்திய சுற்றுலா பயணிகளை காக்கா குருவியை கூட சுடுற மாதிரி சுட்டானே அந்த பயங்கரவாதி, பயங்கரவாதிகள் நாலு பேர் வந்து சுட்டுட்டு போனானே உள்ள, அவன் தப்பிச்சு போயிட்டான். அவன் கொல்லப்பட்டானா இல்லையா, அதை நாட்டு மக்களுக்கு பிரதமர் சொல்லணும். அவன் எப்படி உள்ள வந்தான், அவன் எப்படி தப்பிச்சு போனான், இந்த தாக்குதல்களில் அந்த பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டார்களா இல்லையா, அதையும் சேர்த்து நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய கடமை இந்த நாட்டுடைய பிரதமருக்கு இருக்கிறது. ஒரு நாட்டினுடைய சாமானிய குடிமகனாக அதை கேட்பதற்கு உரிமை டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் வகுத்து தந்த அரசியல் சட்டம் எனக்கு அளித்திருக்கிறது என்ற நம்பிக்கையில் இந்த நாட்டிற்காக, இந்த நாட்டின் மக்களுக்காக, இந்த நாட்டின் மக்களின் குரலாக நான் இந்த கேள்விகளை Tamil Kelvi யின் வாயிலாக முன்வைக்கிறேன் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.